1, 2, 3, come on!
Come on, come on.
Hello viewers, welcome to Made Easy VLogs. நான் உங்கள் பிரதீஷ். இன்றைக்கி நம்ம இந்த ரிவ்யூ வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த heavy load anti vibration stand for fridge and washing machine தான். ஸோ இதில் நீங்கள் 12 கிலோ washing machine வரைக்குமே வைக்கலாம். அது போக டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வரைக்குமே வைக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒரு 4 ஸ்டாண்டு கிடைக்கும். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் நான் கீழே கொடுத்துருக்கேன். அமேசானில் தான் நீங்கள் இதை வாங்க முடியும். இதிலே நார்மல் வேரியண்ட்டும் இருக்குது, ஹெவி டியூட்டி வேரியண்ட்டும் இருக்குது. நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது ஒரு ஹெவி டியூட்டி வேரியண்ட். இதற்கும் நார்மலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு வைடர் பேஸ் கிடைக்கும், அப்புறம் ஒரு சக்ஷன் பேடும் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஹெவி ஆப்ஜெக்ட் வைக்கிறப்ப கீழே வந்து இந்த சக்ஷன் பேட் வந்து ஒரு வேக்கம் கிரியேட் பண்ணி எவ்வளோ ஹெவி லோட்னாலும் இதில் தான் தாங்க முடியும். ஸோ இந்த ஹெவி டியூட்டி வேரியண்ட் எடுக்கிறப்ப உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா, இதில் வந்து டைல்ஸ், நீங்கள் வீட்டில் washing machine வைக்கிறீங்க, ஃப்ரிட்ஜ் வைக்கிறீங்கன்னா ஒரு அதை மூவ் பண்ணுறப்பயோ அதாட்டி வாஷிங் மிஷினில் வர வைப்ரேஷனால் கீழே டைல்ஸ் ஸ்க்ராட்ச் ஆகும். இந்த மாதிரி கீழே பேஸ் ஸ்க்ராட்ச் ஆகிற ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஆன்டி வைப்ரேஷன் பேட் மாதிரி இது வாங்கி வைக்கிறப்ப எவ்வளோ பெரிய ஸ்பின்னிங் சைக்கிளில் இருக்கிறப்பையும் washing machine வந்து ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணாலும் இந்த வைப்ரேஷனை இந்த மெஷினே வாங்கிக்கும். ஸோ இந்த இன்டர்னல் மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே காட்டுவேன், பாருங்கள். அது போக இந்த ஹெவி டியூட்டி வாங்குறப்ப உங்களுக்கு நல்லா நாய்ஸுமே ரெடியூஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் washing machine சுற்றுறப்ப என்ன ஆகும்னா ஹெவியாக வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த வைப்ரேஷன் சவுண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே கேட்கும். ஸோ இந்த 4 ஸ்டாண்டும் என்ன பண்ணுதுன்னா, ஆன்டி வைப்ரேஷன் ஸ்டாண்ட்னால நாலுமே இந்த வைப்ரேஷனை நல்லா உள்வாங்கிட்டு, ஸோ ஓவராலாக மெஷின் சுற்றுறப்ப வர சவுண்டு ரொம்ப கம்மியாகவே இருக்குது. நான் இதை என்னோட front load washing machine 1200 1400 RPM வரைக்குமே வச்சு ஸ்பின் சைக்கிள் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அவ்வளோவா ஒன்றும் வைப்ரேஷன் ஆகலை. மெஷின் ஓவர் வைப்ரேஷனில் கீழே ஸ்டாண்ட்லேருந்து தவறி விழுந்துருமோன்ற பயம் கூட எனக்கு வரல. இன்னொரு ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த washing machine stands எல்லாத்துலேயுமே ஹெவி டியூட்டினாலும் சரி, நார்மல்னாலும் சரி, இது 4 to 5 centimetre வரைக்கும் ஹைட் ஏற்றலாம். ஸோ இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் ஒரு பால்கனியில் வச்சுருக்கீங்க, இல்லை பாத்ரூம் கீழே பக்கத்தில், இல்லை பாத்ரூம் பக்கத்தில் வச்சுருக்கீங்க, அந்த இடத்த கூட்டம் இல்லை கழுவ இல்லைன்னா கவலைப்பட தேவையில்ல. அந்த 4 to 5 centimetre height வந்து நல்லாவே நம்மளுக்கு கீழே வந்து பேஸ் ஏரியாவை வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. ஸோ ஒரு ஆள் உள்ள நல்லா தாராளமாக போய் கூட்டி இல்லைன்னா மாவு போட்டால் கூட ஒரு பிரச்சனையும் ஆகாது, அவ்வளோ கேப் இருக்குது. ஸோ உள்ளே போய் தூசி அடையும், இல்லைனா ஏதாவது பூச்சி இல்லைனா எலி இலி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 4 to 5 centimetre gap வந்து நல்லா தாராளமாக இருக்குது. நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி அதை விரட்டலாம், இல்லைனா எடுத்துடலாம். இந்த ப்ராடக்ட்டோட ஹைட் ஏற்றணும்னா இங்கே கொடுத்துருக்கிற ஸ்க்ரூவை இப்படி சுற்றினா போதும். ஸோ இது மூலமாக நீங்கள் இந்த ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபியூச்சரை யூஸ் பண்ணலாம். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் அமேசானில் வாங்குறதுக்கு கீழே வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.